குருநாதாளோட கிருப்பை இருக்க சொல்லி சொல்லி மாளாது. அவ்வளவு கிருப்பை ஒவ்வொருத்தருக்கும் பண்ணிட்டுருக்கா ஒவ்வொரு ஆச்சாரிய புருஷர். அந்த கிருப்பையை வந்து ஜென்மா முழுவதும் நினச்சிக்கணும். குரு மகிமான்னு காதில் கேட்ட உடனே விட்டலா பாண்டுரங்கா அப்படின்னு கேட்ட உடனே அது நேர காது வழியே பிரெயினுக்கு போய் நம்மளை சொல்ல சொல்கிறத, இது எவ்வளோ பெரிய படைப்பு, இந்த படைப்பை உருவாக்க முடியுமா நமக்கு நம்ம நினச்சா? இந்த மாதிரி ஒரு கிருபை குருநாதன் கொடுத்துருக்கான். இருக்கிற காலத்தை வேஸ்ட் பண்ணாமல் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வை. உத்தியோகங்கள் சமாச்சாரங்கள்ங்கிறது அவ அவளுக்குள்ள லட்சணம். அது என்ன தேவையோ தேவைக்கு மேலே போனால் சிரமம் இருக்கும். சத்சங்கத்துக்கு கலந்துக்க முடியாது. இந்த மாதிரி சத்சங்கத்தும் கலந்துண்டு தேவையானதை ஒரு எறும்புக்கு படி அளக்கக்கூடிய பகவான் நமக்கு அளக்க மாட்டானா? அதனால் இந்த குருநாதனை நினச்சி இவ்வளவு கிருப்பை பண்ணியிருக்கியே அப்படின்னு நினச்சுன்னு நம்மெல்லாம் பாடணும். குரு மகிமா குரு மகிமா குரு மகிமா குரு மகிமா அபார மகிமா குரு மகிமா. மகிமைனாலே ப பெரிய கிஃப்ட்டு. அபார மகிமான்னா எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கொடுத்துருக்கான். சத்சங்கங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு வத்சு. இந்த சத்சங்கம் இல்லைன்னா ஒவ்வொருத்தனோட கதியும் மண்டையை பிச்சுண்டு தெரு தெருவா அலையணும். ஆமாம்மா, சத்சங்கம் கிடைக்காதா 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 அத்தனை ஆழ்வார்களும் அத்தனை அடியார்களும் சத்சங்கத்தை கொடுன்னு தானே கேட்டிருக்கா. பணத்தை கொடுன்னு கேட்கல, சத்சங்கத்தை கொடு, சத்சங்கம் பண்ணிகிட்டே இருக்கணும், அதுக்கு பாக்கியத்தை கொடு அப்படின்னு. அவ்வளவு பெரிய கிருபைங்கும் போது அபார மகிமை அப்படியா.
அபார அப்பா இவ்வளவு பெரிய கிருபை கொடுத்துருக்கிய எனக்கு, சத்சங்கத்துக்கு பெரிய பாக்கியம் கொடுத்துருக்கிய, நடந்து வந்து உன் கோவிலில் உக்காந்துக்கிறதுக்கு பாக்கியம் கொடுத்துருக்கிய, இது எவ்வளவு பெரிய விஷயம். அதனால் அபார மகிமாகும்போது யாருக்கெல்லாம் கிருபை பண்ணியிருக்கானோ அவள்லாம் அபார மகிமா. அப்படி அப்படி பாடணும். குரு மகிமா குரு மகிமா அபார மகிமா குரு மகிமா. தேவையில்லாமல் ஒவ்வொருத்தட்டையும் போய் நிற்கிறதுக்கு குருநாதன்ட நம்மோட லஜ்ஜையெல்லாம் விட்டுட்டோம்னா எதுக்கு கையும் காலும் கொடுத்துருக்கான் இந்த ஜென்மால? வேத நூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும். நின்றதில் இப்பதினையாண்டு பேதை பாலகனதாகும். பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமாநகருளானே கண். ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவரும் இல்லை. போலியான உலகத்தில் வா அடுத்த வாழ்க்கா வேண்டி வாழ்ந்து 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 அடுத்த வாழ்க்கா வேண்டி ட்ரெஸ்ஸு, அடுத்த அடுத்த வாழ்க்கா வேண்டி ஸ்டேட்டஸு, அடுத்த வாழ்க்கா வேண்டி இப்படி நம்மளை மாற்றி நம்மோட நிம்மதியை எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போகல. அதுக்கு போகிறோம் அப்படின்னா அறுபது வயசுக்கு மேலே அந்த இடத்துக்கு போய் என்ன செய்ய முடியாது. அதனால தான் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைப்போம்னு சொல்கிறா. நாமாவை சொல்லிகிட்டே இருக்கணும். அவள் வந்து காப்பாற்றுவா, இவா வந்து காப்பாற்றுவா, யாரும் காப்பாற்ற மாட்டா. இடுப்பில் கட்டின்னு இருக்கிற அரணா கயிறை முதற்கொண்டு வெட்டின்னு தான் விட போகிறான். இருக்கிற காலத்தில் நிம்மதியாக பஜனை பண்ணிட்டு ஹாப்பியாக, ஹாப்பிங்கிறது என்னது, நம்மகிட்டே தான் இருக்குது. மனசு எப்போதும் ஹாப்பியாக நம்ம ஆண்டு வச்சுட்டு நிம்மதியாக, டென்ஷன் இல்லாமல், பிபி இல்லாமல் சத்சங்கம் பண்ணிகிட்டே இருந்தால் பிபி வரவே செய்யாது.
சத்சங்கத்தில் இருந்துகிட்டே இருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ சுவாமி பாடினோன்னு ஒரு ஏதோ பிரசாதம் கொடுக்குறோம், சமாச்சாரம் சாப்பிட்றோம், படுத்துக்கிறோம், போகிறோம், இப்படி போயிட்டே இருக்கணும் வாழ்க்கை. ஒவ்வொரு டயத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் நாம சங்கீர்த்தனம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ அபார மகிமாகும்போது இதெல்லாம் எனக்கு இல்லை, நாங்கள் சொல்கிறோம், பாடுறோம், போயின்னு இருக்கோம். அவாவா நாங்கள் பெற்ற இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கணும். நீங்கள் அத்தனை பேரும் பாடணும். எல்லாரும் பாடுறதுக்கு தான் பஜனை, நான் மட்டும் பாடுறதுக்கு இல்லை. வித்வத்துக்கும் பஜனை இல்லை. நாமா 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 நாமாவை தவிர நமக்கு வேறு கதி இல்லை. அதனால் எல்லாரும் சேர்ந்து குரு மகிமா குரு மகிமா அபார மகிமா குரு மகிமா. நம்ம இங்கே தூக்கிறதுக்கு யோசனை பண்ணுறோம். இங்கே தூக்கிறதுக்கு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போனால் இப்படி அரை மணி நேரம் நில்லுங்கிறான். தூக்குற இடத்துல தூக்கியிருந்தால் பிரச்சனை இல்லை இல்லையா? பஜனையில் இதுக்கு பேர் நாம யோகான்னு பேர். வெறும் யோகான்னு சொல்கிறோம் இல்லையா? நாமாவோட சேர்ந்து பண்ணுறதுனால நாம யோகா. நாமத்தோட சேர்ந்து மாத்திரையும் சேர்த்து உள்ளே ஏறும். கையை எப்போதும் தூக்கிண்டோ வச்சுண்டு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் இருக்கணும்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். யார் ஹெல்ப்பும் இருக்கக்கூடாது. நம்மோட கடைசி காலம் வரைக்கும் நம்ம சத்சங்கத்தில் இருந்துகிட்டே இருக்கணும், நிம்மதியாக இருந்துகிட்டே இருக்கணும். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் கடைசி காலத்தில் நாமா சொல்லிகிட்டே இருக்கணுங்கிறது தான் பிரார்த்தனை. எல்லாரும் சேர்ந்து குரு மகி.